முகிலா எப்படி இருக்க அட நலனா நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க இருக்கேன்பா என்னாச்சு இப்படி இருக்கிற அது இருக்கட்டும் நீ தேர்வெல்லாம் எப்படி எழுதின நான் நல்லா எழுதியிருக்கேன் ஏ நீ நல்லா எழுதலையா நல்லா தான் எழுதியிருக்கிறேன் எனக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கு என்ன சந்தேகம்னு சொல்லு என்னால உனக்கு உதவ முடியுமான்னு பாக்குறேன் அப்படியா சொல்ற எனக்கு விட எல்லாம் தெரியும் ஆனா கேள்வியைதான் மாத்தி மாத்தி கேட்க வேலை புரிய மாட்டேங்குது ஓ உன்னோட பிரச்சனை கேள்வியை புரிஞ்சுக்கிறது தானா ஆமாப்பா அது ரொம்ப எளிமையானது தான் நானே உனக்கு விளக்கமா சொல்றேன் நம்ம வகுப்புலேயே மதிப்பீட்டு சொற்களஞ்சிய மாட்டி வச்சிருக்காங்கல்ல அது தெரிஞ்சா போதும் சரி சரி அதை எனக்கும் கொஞ்சம் இங்க பாரு என்ற சொல் வந்தா இது போல கோடிட்ட இடத்துல விடையை எழுதணும் புரியல எனக்கு சிலது தெரியும் அதை நான் சொல்றேன் சரியானு பாருமா சொல்லு தேர்ந்தெடுக்கணும் கொடுக்கப்பட்ட பல விடைகளை பொருந்தும் அல்லது சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும் பக்கத்துல வட்டங்கள் கொடுத்திருந்தா நாம் தேர்ந்தெடுத்த சரியான விடைக்குரிய எழுத்திட்ட வட்டத்தில் நிழலிடணும் தேர்ந்தெடுக்க பொருந்தாத விடையை தேர்ந்தெடுக்கன்னா இது போலவும் செய்யணும் தெரிவு செய்கள் வருதே அதுவும் இதை போலதாலா ஆமா அதாவது ஆங்கிலத்துல Choose the best answer. Select the correct answer. அப்படின்னு வரும்ல அது மாதிரி இந்த பல விடைகள் இருந்து சரியான விடையை தெரிவு செய்து எழுதணும் இதோ இதை எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் விடை எளிக்க விடை கூறுக விடை எழுதுக மூணும் ஒன்றுதானா இல்லை இல்லை விடை கூறுகாழியாக விடை சொல்லணும் விடையளிக்க விடையை இது கொடுக்கப்பட்ட இடத்துல எழுதணும் வட்டமிடுதான் வினாவினை படித்து உரிய விடையை வட்டமிடணும் அதே போலதான் வண்ணமிடுகும் இந்த கேள்வியை கூட தெரியாதா இந்த கேள்விக்கு இதுதான் விடை அதனால இதற்குரிய இந்த வட்டத்தில வண்ணமிடணும்

கிளாசிஃபைன்னு சொல்லுவோம்ல அதாவது நிறைய சொற்களில் இருந்து ஒரே வகையான சொற்களை தேர்ந்தெடுத்து உரிய தலைப்பின் கீழே எழுதுவது இதை பாரு இது என்ன சொல் பேர் சொல் அதை எங்க எழுதணும் இதோ இங்க இதே மாதிரி ஒவ்வொரு எழுத்து சொல் தொடர்களை கூட படிச்சு பார்த்து அந்தந்த தலைப்பு கீழே வகைப்படுத்தி எழுதணும்

இந்த பக்கம் கதவு திறவுகோல் மழை கொடுக்கப்பட்டிருக்கு அப்ப பூட்டிற்கு இணை எது திறவுகோல் தானே அதைத்தான் கண்டுபிடித்து எழுதணும் சரியா சொன்ன உரிய படம் எதுன்னா கொடுக்கப்பட்ட படங்கள்ல கொடுக்கப்பட்ட தொடருக்கு உரியதை கண்டுபிடிக்கணும் இப்படித்தானே ஆமா இதே போல உரிய படம் என்ற சொல்லுக்கு பதிலாக உரிய சொல் உரிய தொடர்னும் கொடுக்கப்பட்டிருக்கும் சரியா தவறா கண்டறிக இது தொடரை படித்துவிட்டு அது சரின்னா இது போலவும் தவறுனா இது போலவும் குறியிடணும் தொடர் அமைக்க அப்படின்னு வந்தா சென்டென்ஸ் மேக்கிங் அதாவது கொடுத்த சொல்ல வச்சு ஒரு தொடர் உருவாக்கி எழுதணும் இங்கே கொடுக்கப்பட்ட சொல் தொகுப்புல ஒண்ணு மட்டும் வேற இருக்குல்ல ஆமா அதுதான் ஆர் ஒன் அவுட் அதாவது வேறுபட்டதை கண்டுபிடிக்கிறது அதை வட்டமிட்டும் காட்டலாம் எடுத்தும் எழுதலாம் டிக் குறியீடுன்னா விடையை கண்டுபிடிச்சு அந்த விடைக்கு நேராக கொடுக்கப்பட்ட பெட்டியில் டிக் குறியிடணும் அவ்வளவு எல்லா மதிப்பீட்டு சொற்கள் பத்தியும் நாம் தெளிவாக தெரிஞ்சிட்டோம் இனி எல்லா வினாவையும் படித்து புரிந்து யார் துணையும் இல்லாம சரியா செய்வோம் அப்படின்னா உங்களுக்கும் புரிஞ்சதுதானே நிரப்புக தேர்ந்தெடுக்க தெரிவு செய்க வட்டமிடுக வண்ணமிடுக அடிக்கோடிடுக கூறுக விடை எழுதுக பொருத்துக விடையளிக்க கண்டறிக வகைப்படுத்தி எழுதுக உருவாக்குக இனி எது உரிய படம் எது பொருந்தாததை தேர்ந்தெடுக்க சரியா தவறா கண்டறிக தொடர் அமைக்க வேறுபடுத்துக வேறுபடுத்துகூறியிடுக இதெல்லாம்தான் கேள்விகளில் வரக்கூடிய குறிப்பு சொற்கள் இந்த சொற்களை பற்றி தான் நாம் இப்போ முழுமையாக பார்த்தோம் இனிமேல் எந்த கேள்வி வந்தாலும் நீ சரியா விடையெழுதிருவ இல்லையா அதே போல நீங்களும் எழுதுவீங்க அப்படித்தானே